இன்று சத்துருவின் செயல்களும் அதன் விளைவுகளும் என்ற தலைப்பிலான உபதேசத்துடன் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
오늘 여러분과 더불어서 원수가 한 일과 그 결말이라는 주제를 가지고 하나님 말씀 살펴보도록 하겠습니다.
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 십삼 장 이십사 절의 말씀 함께 보겠습니다.
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
마태복음 십삼 장 이십사 절입니다.
வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார்.
예수께서 그들 앞에 또 비유를 베풀어 가라사대 천국은 좋은 씨를 제 밭에 뿌린 사람과 같으니 사람들이 잘 때 그 원수가 와서 곡식 가운데 가라지를 뿌리고 갔더니 삭이 나고 결실할 때 가라지도 보이더니 집주인의 종들이 와서 말하되 주여, 밭에 좋은 씨를 심지 아니하였나이까?
பரலோகராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டுப் போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்டபோது களைகளும் காணப்பட்டது. வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னே அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள்.
그러면 가라지가 어디서 생겼나이까?
யார் அதை செய்தது?
주인이 가로되 누가 이렇게 했다고요?
அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான்.
원수가 이렇게 하였구나. 원수는 누구라고 되어 있습니까? 예, 가라지를 심은 원수는 마귀요라고 예수님께서 답을 주신 장면이 삼십구 절에 나오죠.
இங்கே சத்துரு யார்? முப்பத்தொன்பதாம் வசனத்தில் களைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு என்று இயேசு சொல்கிறார்.
가라지를 더 뿌려놓고 알곡과 가라지를 구분하지 못하도록 이와 같은 일을 한 그 원수는 마귀였다라고 예수님께서는 알려주고 있습니다.
கோதுமைக்குள் களைகளை விதைத்த பிசாசுதான் சத்துரு என்று இயேசு விளக்கினார்.
종들이 말하되 그러면 우리가 가서 이것을 뽑기를 원하시나이까?
அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கிப் போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள்.
주인이 가로되 가만 두어라.
அதற்கு அவன், வேண்டாம்.
가라지를 뽑다가 곡식까지 뽑을까 염려하고 둘 다 추수 때까지 함께 자라게 두어라.
களைகளை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையையுங்கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளரவிடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை
추수 때 내가 추수꾼들에게 말하기를 가라지는 먼저 거두어 어떻게 한다고요?
அவர்கள் ஏன் கட்டுகளாகக் கட்டுகிறார்கள்?
예, 불사르게 다 내어붓고 쉽게 말하면 지옥에 던지겠다는 얘기입니다.
சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாகக் கட்டுங்கள். சுருக்கமாக சொன்னால் அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். கோதுமை பற்றி என்ன?
알곡은 모아서 어떻게 합니까?
கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார்.
곡식은 모아 내 곳간에 넣으라 하리라고 할 것입니다. 예, 이렇게 이제 예수님께서 이런 비유의 말씀을 하실 때 가라지를 뿌리고 가라지를 심은 이 소행자가 누구인가?
இந்த உவமையில் கோதுமைக்குள் களைகளை விதைத்தது யார்? நாம் இப்போது அமைதியான வாழ்க்கை சுழலை வாழ்ந்து வருவதால்
우리가 지금은 이 세상에서 평안하고 안전한 이러한 어떤 생활 속에 살다가 보니까 뭐 가라지를 심은 원수에 대해서도 별반 적개심이 없고 불법을 퍼뜨린다 해도 별로 거기에 크게 요동하지 않습니다.
களைகளை விதைத்து அக்கிரமத்தை பரப்பிய சத்துரு மீது நாம் அதிகம் கோபம் கொள்வதில்லை.
그러나 이스라엘과 팔레스타인의 전쟁이나 러시아와 우크라이나 전쟁을 볼 때 그 많은 인명들이 피를 흘리고 죽어가고 있는 이런 장면들을 볼 때에는 뭔가 적개심이 생깁니다.
இருப்பினும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் அல்லது ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தத்தில் அநேக ஜனங்கள் மரிப்பதை பார்க்கும்போது நமக்கு கோபம் வருகிறது. ஏன் அவர்கள் இப்படி செய்கிறார்கள்? அவர்களை அப்படி செய்ய வைப்பது எது என்று சொல்கிறோம்.
무슨 이유 때문에 저렇게 할까? 어떤 욕심 때문에 저렇게 할까? 여기 지금 보니까 예수께서도 영적인 입장에서 수많은 피를 흘릴 당신의 그 자녀들을 바라보니까 견딜 수가 없는 것입니다.
அதே போன்றுதான் ஆவிக்குரிய ரீதியில் பார்த்தால் தம் பிள்ளைகள் அதிக இரத்தம் சிந்துவதை பார்க்கையில் இயேசுவால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. எனவே அந்த நிலைமையை எளிதில் புரிந்து கொள்வதற்காக அவர் களைகளின் உவமையை பயன்படுத்தினார்.
그래서 쉽게 인류가 이해할 수 있도록 이 가라지의 비유를 통해서 많은 영혼들을 결국 세세토록 꺼지지 않는 그 불못에 집어넣는 자는 원수 마귀였다는 사실과 더불어서 오늘날 우리 사랑하는 시온의 자녀들이 항상 하나님의 뜻에 잘 순응할 수 있는 이 길을 통해서 천국으로 다 무사히 돌아오기를 원하고 계시는 가운데 있습니다.
மேலும் பிசாசானவன் அநேக ஆத்துமாக்களை நித்திய அக்கினிக் கடலுக்கு வழிநடத்துவான் என்று நமக்கு போதித்தார். இன்று தேவனுடைய சித்தத்திற்கு விசுவாசத்துடனே கீழ்ப்படிவதன் மூலம் சீயோனின் அனைத்து அன்பான பிள்ளைகளும் பாதுகாப்பாக பரலோக ராஜ்யத்திற்கு திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
여러분, 여러분들도 자녀들을 두고 계실 겁니다.
அன்பர்களே, உங்களில் அநேகருக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லும் போது அவர்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்கள் என்று நம்புகிறீர்கள்.
자녀들이 학교에 갔을 때 집에 무사히 돌아오기를 항상 바라고 있습니다. 혹시 중간에서 나쁜 일을 당하지 않을까?
ஏதாவது நடக்குமோ என்று கவலைப்படுகிறீர்கள். ஒரு பெற்றோராக உங்களது பிள்ளைகளின் பாதுகாப்பை எப்போதும் கருத்தில் கொள்கிறீர்கள்.
부모된 입장에서는 그것이 염려입니다만 이런 어떤 악한 일을 영적으로 조장하는 자가 바로 누구라고요?
இருப்பினும் ஆவிக்குரிய ரீதியில் தீய செயல்களை தூண்டுவது யார்? அது பிசாசானவன்.
마귀라는 것입니다. 그래서 마귀의 하는 일은 하나님이 가장 잘 아시고 결국 이들은 참으로 영원한 심판에 들어갈 수밖에 없는 이런 일들을 지금 벌이고 있기 때문에 하나님께서는 이것을 조심해야 된다.
பிசாசு என்ன செய்கிறான் என்பது தேவனுக்கு நன்றாகவே தெரியும். நித்திய நியாயத்தீர்ப்புக்கு வழிநடத்தும் இந்த செயல்களில் பிசாசு ஈடுபடுவதால் இவற்றில் கவனமாக இருங்கள். சோதனையில் விழ வேண்டாம் என்று தேவன் சொல்கிறார்.
유혹에 빠지지 말아야 된다.
வேதாகம போதனைகளின் மூலம் தேவன் நம்முடைய பாதுகாப்பிற்காக இந்த வழிமுறைகளை வழங்குகிறார்.
이런 등등의 가르침을 끊임없이 경의 가르침을 통해서 우리에게 또 전해주고 있는 것입니다. 삼십육 절에 가서 한번 살펴보도록 합시다.
முப்பத்தாறாம் வசனத்தை பார்ப்போம்.
삼십육 절의 말씀 보시면 이에 예수께서 무리를 떠나서 집에 들어가시니 제자들이 나와 가로되 밭의 가라지의 비유를 우리에게 설명하여 주소서.
முப்பத்தாறாம் வசனம். அப்பொழுது இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு வீட்டுக்குப் போனார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, நிலத்தின் களைகளைப் பற்றிய உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று கேட்டார்கள். அவர் பிரதியுத்தரமாக, நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன்.
대답하여 가라사대 좋은 씨를 뿌리는 이는 인자요 밭은 세상이요 좋은 씨는 천국의 아들들이요 가라지는 악한 자의 아들들이요 가라지를 심은 원수는 누구라고요?
நிலம், உலகம், நல்ல விதை, ராஜ்யத்தின் புத்திரர், களைகள், பொல்லாங்கனுடைய புத்திரர், அவைகளை விதைக்கிற சத்துரு. யாரது? பிசாசு.
마귀요.
அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள்.
또 추수 때는 세상 끝이요 추수꾼은 천사들이니 그런즉 가라지를 거두어 불에 사르는 것 같이 세상 끝에도 그러하리라.
ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார்.
인자가 그 천사들을 보내리니 저희가 그 나라에서 모든 넘어지게 하는 것과 또 불법을 행하는 자들을 거두어내어 풀무불에 던져놓으리니 거기서 울며 이를 갈미 있으리라.
அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடறல்களையும் அக்கிரமஞ்செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள்.
그때 의인들은 자기 아버지 나라에서 해와 같이 빛나리라. 귀 있는 자는 들으라 하고 했습니다.
கேட்கிறதற்குக் காதுள்ளவன் கேட்கக் கடவன். இந்த சத்துரு என்ன செய்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
이 원수가 하는 일을 우리가 잘 알고 계셔야 되겠습니다.
பிள்ளைகள் பள்ளியிலிருந்து பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும் என்று பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம், தெரியாதவர்கள் உங்களுக்கு இனிப்புகள் ஏதேனும் வாங்கித் தருவதாக சொன்னாலும் நீங்கள் அவர்களை பின்தொடரக்கூடாது என்று எச்சரிக்கின்றனர்.
부모들은 자녀들을 학교 보내놓고 집까지 무사히 돌아오게 하기 위해서 낯선 사람이 너희들에게 과자를 사준다 미혹하더라도 절대 따라가지 마라. 부모님으로서는 당연히 자녀에게 그런 가르침을 주지 않습니까?
பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இவ்வாறாக கற்பிக்கிறார்கள் அல்லவா?
그러나 그 말을 듣는 아이들도 있지만 듣지 않는 아이들도 있습니다.
துரதிருஷ்டவசமாக பெற்றோரின் சொல்லை கேட்காத பிள்ளைகளும் உள்ளனர்.
보니까 그 과자가 더 탐이 나고 악한 자들이 그 아이의 마음을 혹하게 하기 때문에 말이에요.
ஏனென்றால் இனிப்புகள் மிகவும் தூண்டுதலானவைகள். இப்படிதான் துன்மார்க்கமான ஜனங்கள் பிள்ளைகளை தூண்டுகிறார்கள்.
마귀가 하는 일이 바로 그런 일이에요.
பிசாசும் கூட இதையேதான் செய்கிறான்.
이래서 최후 사단이 가야 할 곳은 계시록 이십 장에 보면 세세토록 타는 어디예요?
எனவே வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தின்படி சாத்தான் எங்கு தள்ளப்படுவான்? அவன் நித்திய அக்கினிக் கடலிலே தள்ளப்படுவான்.
풀무불 속에 다 그들은 그 행위에 대한 대가로서 그런 일을 당할 수밖에 없을 것이라고 이렇게 말하고 있습니다.
அவனது கிரியைகளின் விளைவாக அவன் அத்தகைய தண்டனையை சந்திக்க நேரிடும். சாத்தான் களைகளை விதைத்தான் என்று எழுதப்பட்டுள்ளது.
사단이 가라지를 지금 뿌려놨다고 했는데 그 가라지의 정체는 알고 보니까 뭐라고 했습니까?
களைகளின் நிஜம் என்ன?
불법을 행하는 자들을 거두어 풀무불 속에 던져 넣으리라.
அக்கிரமஞ்செய்கிறவர்களை சேர்த்து அவர்களை அக்கினிச் சூளையிலே போடுங்கள்.
가라지를 거두어 내어서 풀무불 속에 던져 넣으리라.
களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள்.
이 두 내용을 비교해서 보면 결국 불법이 뭡니까?
இந்த இரண்டையும் ஒப்பிட்டுப் பார்த்தால் அக்கிரமம் என்றால் என்ன? அக்கிரமம் என்பது சாத்தானால் விதைக்கப்பட்ட களைகளின் சாராம்சமாகும்.
사단이 뿌려놓은 가라지의 그 핵심이었다는 사실을 확인할 수가 있겠습니다. 그래서 이 세상에 지금 일요일 가라지가 뿌려지고 크리스마스 가라지가 뿌려지고 성경에도 없는 십자가의 가라지가 뿌려지고 이런 어떤 가라지가 이 교회라는 이 세상이라는 밖에 뿌려졌을 때 그 결말이 어떠하다는 것을 예수님께서 이미 다 알려주셨기 때문에 결말이 정해진 그 나쁜 길로는 우리가 가서는 안 되겠습니다.
எனவேதான் இவ்வுலகில் வேதாகமத்தில் இல்லாத ஞாயிறு ஆராதனை, கிறிஸ்துமஸ், சிலுவை வழிபாடு போன்ற களைகள் இருக்கின்றன. சபை மற்றும் உலகிலும் விதைக்கப்பட்ட களைகளின் விளைவைப் பற்றி இயேசு ஏற்கனவே நமக்குத் தெரிவித்ததால் நாம் தவறான பாதையில் சென்றுவிடக்கூடாது.
구원의 길로 가야 되겠고 그리스도께서 심어놓으신 참 진리의 어떤 도를 따라서 영원한 천국까지 갈 줄 아는 그런 지혜가 우리에게 다 있어야 되겠습니다.
நாம் இரட்சிப்பின் பாதையை தேர்ந்தெடுத்து கிறிஸ்து விதைத்த சத்தியத்தை பின்பற்றி நித்திய பரலோக ராஜ்யம் அடைவதற்கான ஞானத்தைக் கொண்டிருக்க வேண்டும்.
자, 그렇다면 여기에 가라지를 심은 원수 정체를 확인해 보도록 하겠습니다.
பின்னர் இங்கு களைகளை விதைத்த சத்துருவின் அடையாளத்தை கண்டுபிடிப்போம்.
요한계시록 십삼 장입니다.
வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
요한계시록 십삼 장 이 절의 말씀 보시면
வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பார்ப்போம். நான் கண்ட மிருகம் சிறுத்தையைப் போலிருந்தது.
내가 본 짐승은 표범과 비슷하고 그 발은 곰의 발 같고 그 입은 사자의 입 같은데 누가요?
அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தன. வலுசர்ப்பமானது. இங்கே வலுசர்ப்பமானது யாரைக் குறிக்கிறது?
용이. 용은 누굴 뜻합니까?
அது பிசாசை குறிக்கின்றது.
마귀죠. 마태복음 십삼 장에 예수님께서 가라지를 심은 원수라고 표현하셨고 해석으로는 마귀라고 이렇게 답해주셨습니다.
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தில் இயேசு அவனை களைகளை விதைத்த சத்துரு என்று விவரித்தார் மற்றும் சத்துருதான் பிசாசு என்று விளக்கினார். அனைத்தும் பிசாசைதான் குறிக்கின்றது.
다 동일한 인물들입니다. 용이 자기의 능력과 보좌와 큰 권세를 그에게 주었더라 하고 했습니다.
வலுசர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்குக் கொடுத்தது.
그럼 용의 능력과 용의 권세를 받은 자들은 결국 마귀의 일을 할 수밖에 없습니다.
சர்ப்பத்திடமிருந்து பலத்தை பெற்றவர்கள் இறுதியாக பிசாசின் செயல்களை செய்கிறார்கள். அவர்கள் பிசாசின் ஆவியை பெற்றிருப்பதால் பிசாசு விரும்புவதையே அவர்கள் செய்கிறார்கள்.
마귀의 그 정신을 그대로 이어받았기 때문에 마귀가 좋아하는 일을 할 수밖에 없습니다. 그럼 오늘날 밭으로 비유되어 있는 이 세상에서 온갖 가라지풀을 벌이고 있는 자들, 그들은 누구로부터 능력을 받았다고 볼 수 있습니까?
அப்படியானால் நிலமாக ஒப்பிடப்படும் இன்றைய உலகத்திலே அனைத்து வகையான களைகளும் உள்ளன. அவர்கள் யாரிடமிருந்து பலத்தை பெறுகிறார்கள்?
성경의 가르침 그대로 보면 용이 자기의 능력과 마귀가 자기의 능력과 보좌와 권세를 그에게 주더라 하고 했습니다.
வலுசர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் கொடுத்தது என்று வேதாகமம் தெளிவாக சொல்கிறது.
그러니까 받은 그대로를 지금 이 세상의 모든 사람들에게 실행하고 있습니다.
எனவேதான் வலுசர்ப்பத்திடமிருந்து பெற்றதை சரியாக செய்து வருகிறார்கள்.
알곡들은 하나님께로부터 가르침을 받은 그대로 실천하고요.
மறுபுறமோ கோதுமையானது தேவனிடமிருந்து துல்லியமான போதனைகளை மேற்கொள்வதை குறிக்கிறது.
이걸 통해서 참과 거짓을 분별하고 참교회와 거짓 교회를 가려낼 줄 아는 이 시대 참된 파수꾼들이 다 되어야 되겠습니다.
எனவே நாம் பொய்யிலிருந்து சத்தியத்தையும் உண்மையான சபை மற்றும் பொய்யான சபைகளை பகுத்தறிகிறவர்களாக இந்த காலத்தின் மெய்யான ஜாமக்காரர்களாக இருக்க வேண்டும்.
삼 절의 말씀 이어보겠습니다.
தொடர்ந்து மூன்றாம் வசனத்தை பார்ப்போம். அதன் தலைகளிலொன்று சாவுக்கேதுவாய் காயப்பட்டிருக்க கண்டேன்.
그의 머리 하나가 상하여 죽게 된 것 같더니 그 죽게 되었던 상처가 나음에 온 땅이, 온 땅 하는 것은 온 이 지구촌 전체가 이상히 여기 누구를 따르더라고요?
ஆனாலும் சாவுக்கேதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. பூமியிலுள்ள யாவரும், அதாவது இந்த பூமியில் உள்ள அனைவரும் ஆச்சரியத்தோடே யாரை பின்பற்றினார்கள்? அந்த மிருகத்தை பின்பற்றி.
짐승은 누구로부터 능력을 받은 자입니까?
மிருகம் யாரிடமிருந்து அதிகாரத்தை பெற்றது?
예, 마귀로부터 능력을 받은 그 짐승을 온 세상이 다 따라가더라 했습니다.
அது பிசாசிடமிருந்து அதிகாரத்தை பெற்றது மற்றும் முழு உலகமும் அவனை பின்பற்றியது. நான்காம் வசனத்தை பார்ப்போம்.
사 절의 말씀 보겠습니다.
அந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த வலுசர்ப்பத்தை வணங்கினார்கள்.
용이 짐승에게 권세를 주고 용에게 경배하며 짐승에게 경배하여 가로되 누가 이 짐승과 같으뇨?
அல்லாமலும் மிருகத்திற்கு ஒப்பானவன் யார்? அதனோடே யுத்தம் பண்ணத்தக்கவன் யார் என்று சொல்லி மிருகத்தையும் வணங்கினார்கள்.
누가 능히 이로 더불어 싸우려 하며.
பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது.
또 짐승이 큰 말과 참람된 말하는 입을 받고 마흔두 달 일할 권세를 받으니라.
அல்லாமலும் நாற்பத்திரண்டு மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது தேவனை தூஷிக்கும்படி தன் வாயைத் திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவர்களையும் தூஷித்தது.
짐승이 입을 벌려 하나님을 향하여 훼방하되 그의 이름과 그의 장막 곧 하늘에 거하는 자들을 훼방하더라.
அவன் தேவனுக்கு விரோதமாக இடையூறு செய்து தேவனுடைய ஜனங்களை அவதூறாகப் பேசுகிறான்.
하나님을 방해하고 하나님의 백성들을 방해하고 이런 일들을 누가 하고 있느냐 하면 결국 사단이요 마귀요 또 성경에 용으로 비유되어 있는 사단에 의해서 세상 끝날까지 하나님의 백성들을 괴롭히고 또 하늘 어머니를 괴롭히고 진리를 훼방하는 이런 일들이 끊임없이 벌어질 것이니까 끝까지 아버지 어머니께서 주신 그 가르침 따라서만 영원한 천국으로 달려갈 줄 아는 우리가 되어야 되겠습니다.
இதையெல்லாம் செய்வது யார்? வேதாகமத்தில் வலுசர்ப்பம் என்று விவரிக்கப்பட்டுள்ள பிசாசான சாத்தான். அவன் தேவனுடைய ஜனங்களையும் பரலோக தாயையும் துன்புறுத்தி இறுதி வரைக்கும் சத்தியத்திற்கு அவதூறு செய்வான். எனவே நாம் தந்தை தாயை மட்டுமே பின்பற்றி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க பிரயாசப்பட வேண்டும்.
육 절에 계속 봅니다.
தொடர்ந்து ஆறாம் வசனத்தை பார்ப்போம்.
짐승이 입을 벌려 하나님을 향하여 훼방하되 그의 이름과 그의 장막 곧 하늘에 거하는 자들을 훼방하더라.
அது தேவனை தூஷிக்கும்படி தன் வாயைத் திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவர்களையும் தூஷித்தது.
또 권세를 받아 성도들과 싸워 이기게 되고 각 족속과 백성과 방언과 나라를 다스리는 권세를 받으니 죽임을 당한 어린 양의 생명책에 창세 이후로 녹명되지 못하고 이 땅에 사는 자들은 뭐라고 했죠?
மேலும் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதுமல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. உலகத் தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள்.
다는 뭡니까?
யாவரும் என்றால் எதைக் குறிக்கிறது?
하나라도 빠진다는 뜻입니까?
ஒருவராகிலும் விடுபட்டிருப்பாரா? இல்லவே இல்லை.
어린 양의 생명책에 녹명된 자들 외에 모두가 다 짐승에게 경배하리라 했습니다.
உலகத் தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள்.
지금 세상이 이런 어떤 입장이 되어 있기 때문에 가라지가 온 세상에 지금 범람한 상황이기 때문에 하나님께서는 어떻게 오셨습니까?
உலகமானது இப்படிப்பட்ட நிலையில் இருப்பதால் எங்கும் களைகள் நிரம்பி வழியும் நிலையில் தேவன் என்ன செய்தார்?
이 땅에 육체의 장막 서시고 친히 오셔서 친히 우리 자녀들을 지도하시고 또 이끄시고 우리 자녀들에게 귀한 이 가르침의 교훈을 잊지 않도록끔 반복해 주시고 깨우쳐 주시고 이 믿음 안에 거하고 육적인 어떤 전쟁도 무섭고 참혹하지만 영적인 것은 더 처절하다.
தேவன் இந்த பூமிக்கு மாம்சத்தில் வந்து அவர் தமது பிள்ளைகளை வழிநடத்தினார். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். மாம்ச ரீதியான யுத்தங்கள் பயமுறுத்துகிறதாகவும் கொடூரமாகவும் இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய யுத்தமோ மோசமானது என்ற விலைமதிப்பற்ற போதனையை மறந்துவிடாதீர்கள் என்று மீண்டும் மீண்டும் நினைவூட்டினார். அவர்கள் என்றென்றும் வலியையும் வேதனையும் அனுபவிக்கும் இந்த விளைவானது நித்தியமானதாக இருக்கும்.
세세토록이라는 이 용어가 붙을 수밖에 없는 그 시간 속에 그런 아픔과 괴로움과 고통을 겪게 될 것이니까, 그래서 우리 자녀들을 그 가운데서 건지시기 위해서 아버지 어머니께서는 육체의 옷을 입으시고 이 땅에 오셔서 필사적인 노력을 지금 기울이고 계시는 것입니다.
அதனால்தான் தந்தையும் தாயும் இந்த பூமிக்கு மாம்சத்தில் வந்து இப்படிப்பட்ட விளைவுகளிலிருந்து தங்கள் பிள்ளைகளை ரட்சிப்பதற்காக கடும் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இது வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளது.
그래서 요한계시록 십삼 장에도 죽임을 당한 어린 양의 생명책에 창세 이후 녹명되지 못하고 이 땅에 사는 자들 다 편으로 말하면 누구 편입니까?
உலகத் தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள். அவர்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள்?
다 짐승의 편에 서 있더라고 했습니다.
அவர்கள் மிருகத்தின் பக்கத்தில் நிற்கிறார்கள்.
오직 어린 양의 생명책에 녹명된 자들 외에는 전부가 다 그렇게 되어 있기 때문에 이 점을 사도 요한을 통해서 우리에게 일깨워 주시고 알게 하고 계십니다.
ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்களைத் தவிர அனைவருமே மிருகத்தின் பக்கம் இருக்கிறார்கள். எனவே தேவன் இதை அப்போஸ்தலர் யோவான் மூலம் நமக்கு தெரியப்படுத்தினார். இருப்பினும் வேறுபாடானது எப்போதும் வெளிப்படையானதாகும்.
그렇지만 어디를 가든지 하늘 백성들과 마귀의 백성은 표시가 납니다.
தேவனுடைய சட்டங்களைக் கைக்கொள்ளாமல் எப்போதும் பிசாசானவன் தன் குணத்தை வெளிப்படுத்துகிறான்.
마귀는 항상 어디서든지 불법적인 하나님의 법을 지키지 않는 것으로 특성을 드러내고, 하나님의 백성들은 항상 어디서나 하나님의 율례와 규례와 법도를 존중하며 그 가르침 통해서 하늘 성민으로서 또 거듭나게 되고 변화로 인한 이런 이제껏 역할들을 하게 된다는 것이 성경의 가르침 아니겠습니까?
மறுபுறமோ தேவனுடைய ஜனங்கள் எப்பொழுதுமே தேவனுடைய சட்டங்களை மதிக்கிறார்கள். அவருடைய போதனைகளின் மூலமாக அவர்கள் பரலோக குடிமக்களாக மீண்டும் பிறந்திருப்பதால் தங்களுடைய சுபாவமும் மாறுகின்றன. இது வேதாகம போதனைகள் அல்லவா?
십이 장 구 절로 말씀 한번 옮겨보겠습니다.
பன்னிரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திற்கு செல்வோம்.
계시록 십삼 장에 용이 자기의 능력과 권세를 다 주더라 했는데 그 용이 누구인지에 대해서 간단히 한번 살펴봅시다.
வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வலுசர்ப்பமானது மிருகத்திற்கு தனது வல்லமையை கொடுத்ததாக எழுதப்பட்டுள்ளது. இந்த வலுசர்ப்பம் யார் என்று ஆராய்ந்து பார்ப்போம்.
구 절입니다.
ஒன்பதாம் வசனம்.
큰 용이 내어 쫓기니 옛뱀, 옛뱀 하는 것은 에덴 동산에서 하와를 빼낸 뱀입니다.
உலகமனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பழைய பாம்பு என்பது ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை வஞ்சித்த சர்ப்பமாகும்.
옛뱀 곧 마귀라고도 하고 사단이라고도 하는 온 하나를 어떻게 한다고요?
பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது.
빼는 자라고 했습니다.
பிசாசை என்னவென்று விவரிக்கப்பட்டது?
뺀다는 표현은 정확히 표현하면 속이는 자라는 것입니다.
உலகமனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு. துல்லியமாக சொன்னால் மோசம் போக்குகிறது என்பது வஞ்சிப்பதை குறிக்கிறது.
온 세상을 속이고 있습니다.
சாத்தான் உலகம் முழுவதையும் வஞ்சிக்கிறான்.
온 천하를 꿰는 자라 땅으로 내어 쫓기니 그의 사자들도 저와 함께 내어 쫓기니라고 했습니다.
அது பூமியிலே விழுத்தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள்.
결국 이들은 하늘에서 하나님을 대적했던 그 모든 행위를 이 지상에서도 그대로 지금 나타내는데 그 중에 두드러진 어떤 특징이 하나님의 율례와 규례와 법도를 절대 듣지 않습니다.
இறுதியாக அவர்கள் பரலோகத்தில் தேவனுக்கு விரோதமாக செய்த அதே கிரியையேதான் இந்த பூமியிலும் செய்வார்கள். மேலும் அவர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாததே அவர்களின் சுபாவமாக இருக்கின்றது. அவர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை.
하나님 명령을 듣지 않습니다.
இது திகைப்பூட்டுகிறது அல்லவா?
놀라운 일이죠.
அவர்கள் தேவனை தங்கள் உதடுகளினால் ஆராதிப்பதாக சொல்வார்கள்.
입과 입술로는 하나님을 섬긴다고 하는데 절대 하나님 명령을 듣지 않습니다.
ஆனால் அவர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை. இதுதான் அவர்களின் சுபாவமாகும்.
그런 특징이 있습니다. 그래서 안식일을 지키라 하면 일요일을 지키게 되고, 유월절 지키라 하면 크리스마스 지키게 되고, 십자가는 우상이니 세우지 말라고 하면 세워버리고,
எனவே ஓய்வு நாளை ஆசரியுங்கள் என்று தேவன் சொல்லும்போது அவர்கள் ஞாயிறு ஆராதனையை கைக்கொள்கிறார்கள். பஸ்காவை ஆசரியுங்கள் என்று தேவன் சொல்லும்போது அவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறார்கள். மேலும் சிலுவை ஒரு விக்கிரகமாக இருப்பதால் அதை நிறுத்தி வைக்க வேண்டாம் என்று தேவன் சொல்லும்போது அவர்கள் அதை உண்டாக்கி நிறுத்தி வைக்கிறார்கள்.
이런 일들을 전부 누가 하느냐? 땅으로 내어 쫓겼던 저들이 전부 그런 일들을 도모하고 있습니다.
இதுபோன்று யார் செய்கிறார்கள்?
여러분, 마태복음 칠 장에서 예수님께서 가슴을 치면서 답답해하셨습니다.
பூமியில் தள்ளப்பட்டவர்களே இது போன்று செய்கிறார்கள். அன்பர்களே, மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் இயேசு தமது விரக்தியை வெளிப்படுத்தினார்.
그들이 다 속이는 노략질하는 뭐라고요?
அவர்களின் உண்மையான அடையாளம் என்ன?
네, 마태복음 우리 칠 장 한번 보겠습니다.
மத்தேயு ஏழாம் அதிகாரத்தை பார்ப்போம்.
마태복음 우리 칠 장 십삼 절의 말씀 보시면
மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள்.
좁은 문으로 들어가라. 멸망으로 인도하는 문은 크고 그 길이 넓고 그리로 들어가는 자가 많고 생명으로 인도하는 문은 좁고 길이 협착하여 찾는 이가 적음이라.
கேட்டுக்குப் போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்குப் போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதைக் கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
거짓 선지자들을 어떻게 하라고요?
நாம் யாருக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்?
삼가라, 조심하라 했습니다.
கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
거짓 선지자들을 조심하라.
அவர்களிடம் எச்சரிக்கையாயிருங்கள் என்று அவர் சொன்னார்.
양의 옷을 입고 너희에게 나오나 속에는 뭐라고요?
கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக் கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள்.
노략질하는 이리라고 했습니다.
உள்ளத்திலோ அவர்கள் யார்? அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
어떻게 알 수가 있는가? 양의 옷을 입고 있으니까 다 양인 줄 알았는데 예수님께서 거기에 답을 주고 계십니다.
அப்படியென்றால் நாம் அவர்களை எப்படி அடையாளம் கண்டு கொள்ள முடியும்? அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தியிருப்பதால் அவர்களை ஆடுகள் என்று நினைக்கிறோம்.
십육 절입니다. 그의 열매로 그들을 알지 가시나무에서 포도를 또는 엉겅퀴에서 무화과를 따겠느냐.
அதனால்தான் இயேசு நமக்கு அதற்கான பதிலை போதித்தார். பதினாறாம் வசனத்தை பார்ப்போம். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
이와 같이 좋은 나무마다 아름다운 열매를 맺고 못된 나무가 나쁜 열매를 맺느니라.
முட்செடிகளில் திராட்சப் பழங்களையும் முட்பொந்துகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளைக் கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளைக் கொடுக்கும்.
좋은 나무가 나쁜 열매를 맺을 수 없고 못된 나무가 아름다운 열매를 맺을 수 없느니라.
நல்ல மரம் கெட்ட கனிகளைக் கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளைக் கொடுக்க மாட்டாது.
아름다운 열매 맺지 아니하는 나무마다 찍혀 불에 던짐을 얻으리라.
நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
이러므로 그의 열매로 그들을 어떻게 해요? 예, 열매를 보면 알 수 있다.
நம்மால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிய முடியும்.
그 열매를 보니까 누구에게 능력과 가르침을 받은 것이 금방 탄로가 납니까?
கனிகளை பார்த்தே அவர்கள் யாருடைய போதனையை பின்பற்றுகிறார்கள் என்பது தெளிவாகிறது.
아, 일요일 지킨다.
ஒருவர் ஞாயிறு ஆராதனையை கைக்கொண்டால் அவர் யாருடைய போதனையை பின்பற்றுகிறார்?
누구의 가르침입니까? 성경의 말씀 그대로 보면 사단 마귀의 가르침을 그대로 지금 전수받고 있다고 했습니다.
வேதாகமத்தின்படி அவர் சாத்தானுடைய போதனைகளை பின்பற்றுகிறார்.
크리스마스 태양신 숭배하는 사람이라는 그 내용을 하나님께서 밝혀주고 계시지 않습니까?
கிறிஸ்துமஸ் பற்றி என்ன? அத்தகைய ஜனங்கள் சூரிய கடவுளை வழிபடுகிறார்கள் என்பதை தேவன் வெளிப்படுத்துகிறார் அல்லவா? அவர்களின் கனிகளைக் கொண்டே அவர்கள் மெய்யான தீர்க்கதரிசிகளா அல்லது கள்ள தீர்க்கதரிசிகளா என்பதை நம்மால் வேறுபடுத்தி அறிய முடியும்.
열매를 보면 그들이 참 선지자인지 거짓 선지자인지 금방 구분이 될 수 있고, 너희가 열매를 보면 아, 이건 사과나무구나, 저건 감나무구나 쉽게 구분하면서 어떻게 열매를 보고서도 그들의 존재를 이해하지 못하느냐 안타까워하셨고, 그래서 사단은 사단의 목적에 의해서 가라지를 심고 하나님은 하나님 목적에 의해서 아름다운 알곡들을 심었습니다.
அவர் கனிகளைப் பார்த்தாலே அது ஆப்பிள் மரமா அல்லது செஸ்னட் மரமா என்பதை அடையாளம் கண்டு கொள்வீர்கள் என்று அர்த்தப்படுத்தினார். அவர்களின் கனிகளை பார்த்த பிறகும் கூட அவர்களின் அடையாளத்தை புரிந்து கொள்ள நீங்கள் ஏன் தவறுகிறீர்கள்? அவர் நமக்காக மனம் உடைந்து போனார். சாத்தானின் நோக்கத்திற்காக சாத்தான் களைகளை விதைத்தான் மற்றும் தேவனுடைய நோக்கத்திற்காக தேவன் அழகான கோதுமையை விதைத்தார்.
오늘날 이 세상 밭에는 수많은 가라지와 그 가운데서 알곡들이 공존하고 있습니다.
இன்று வயலில் உள்ள ஏராளமான களைகளுக்கு மத்தியில்தான் கோதுமை இருக்கிறது.
이 알곡된 우리 시온의 자녀들 속히 또 찾아내려면 그의 열매로 그들을 전부 알 수 있다라고 하셨는데, 가장 쉬운 어떤 그 방법은 우리 이십일 절로 말씀 한번 옮겨보겠습니다.
கோதுமை போன்ற சீயோனின் பிள்ளைகளை விரைவாக கண்டுபிடிக்க அவர்களின் கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று தேவன் சொன்னார். இருபத்தோராம் வசனத்தை பார்ப்போம். பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானேயல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
나더러 주여 주여 하는 자마다 천국에 다 들어갈 것이 아니요 다만 하늘에 계신 내 아버지의 뜻대로 행하는 자라야 들어가리라. 자, 안식일은 하나님께서 정하신 하나님의 뜻 아니겠습니까?
ஓய்வு நாள் என்பது தேவனுடைய சித்தம் அல்லவா? ஞாயிறு ஆராதனை யாருடைய சித்தம்?
일요일은 누구의 뜻입니까?
ஞாயிறு ஆராதனை என்பது தேவனுடைய சித்தம் அல்ல.
일요일 예배는 하나님의 뜻이 아니에요.
அப்படியானால் அது யாருடைய சித்தம்?
그렇다면 누구의 뜻이겠습니까? 계시록 십삼 장의 말씀과 같이 용이 자기의 능력과 권세를 다 그 짐승에게 주고 세상이 다 짐승의 가르침을 따르고 있거든.
வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளபடியே வலுசர்ப்பமானது மிருகத்திற்கு தன் பலத்தை கொடுத்தது. மேலும் முழு உலகமும் அந்த மிருகத்தை பின்பற்றினது. அன்பர்களே, ஞாயிறு அல்லது சனிக்கிழமை இதில் என்ன இருக்கிறது என்று மனம் திறந்து பேசுவது போல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
여러분, 우리는 이런 가운데서 뭐 일요일이면 어떻고 토요일이면 어때? 마음이 아주 너그러운 사람처럼 이렇게 받아들여서는 안 됩니다.
இது சாத்தானுடைய மாபெரும் வஞ்சிக்கும் செயலாகும்.
굉장한 어떤 사단의 속임입니다. 그렇게 하는 사람이 굉장히 관용이 있고 사랑이 풍성한 사람처럼 그렇게 사단은 속이고 있습니다.
இப்படி செய்பவர்கள் மிகவும் சகிப்புத்தன்மையும் அன்பும் நிறைந்தவர்களாக இருப்பது போல் சாத்தான் வஞ்சிக்கிறான். நாம் தேவனுடைய போதனைகளை மட்டுமே பின்பற்ற வேண்டும்.
우리는 하나님의 그 가르침을 따라야만 됩니다. 예, 거짓은 지금 양의 옷을 입고 우리 영혼을 노략질하기 위해서 그런 수많은 어떤 연설들을 늘어놓습니다만 결국 그 가라지의 그 미혹에 빠지지 않는 우리가 다 되어야 되지 않겠습니까?
ஆட்டுத்தோலை அணிந்திருக்கும் பொய்யானது நமது ஆத்துமாக்களை கொள்ளையடிப்பதற்காக அநேக தவறான விவாதங்களை பயன்படுத்துகிறது. இருப்பினும் களைகளின் வஞ்சகத்தினால் நாம் விழுந்துவிடக்கூடாது, சரிதானே?
자, 우리 이십이 절에 보도록 하겠습니다.
இருபத்திரண்டாம் வசனத்திற்கு செல்வோம். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா?
그날에 많은 사람이 나더러 이르되 주여 주여 우리가 주의 이름으로 선지자 노릇하며 주의 이름으로 귀신을 쫓아내며 주의 이름으로 많은 권능을 행치 아니하였나이다 하니, 그때 내가 저희에게 밝히 말하되 내가 너희를 도무지 알지 못하니 불법을 행하는 자들아 내게서 떠나가라 하리라.
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
주의 이름으로 귀신 쫓아내고 주의 이름으로 이적과 기사와 권능도 행하고 주의 이름으로 선지자 노릇도 하고,
கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம், உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தி அநேக அற்புதங்களை செய்தோம் என்று அவர்கள் சொன்னார்கள்.
이런 사람을 모른다라고 예수님께서 외면하시고 물리치시고 이 광경을 왜 성경 가운데 남겨놓으셨을까?
ஆனால் இயேசு ஏன் அத்தகைய ஜனங்களை அவருக்கு தெரியாது என்று சொல்லி அவர்களை நிராகரித்து அகன்று போகும்படி சொன்னார்? அந்த ஜனங்களை அரவணைத்து மன்னிப்பதில் அவருக்கு அன்பு இல்லாததாலா?
예수님이 사랑이 없어서 그런 많은 사람들을 포용을 못해서 용서를 못해서 그렇게 하셨을까요?
இங்கே சாத்தானுடைய மிக மோசமான திட்டம் உள்ளது.
여기 사단의 아주 그 악한 어떤 노림이 있습니다. 여러분, 영적인 부분에서만큼은 이런 부분은 분명해야 되고 참과 거짓이 분명해야 되고 해야 할 일과 해서는 안 될 일이 분명해야 되고 옳은 일과 거짓된 일들에 대한 그 분별이 분명해야 될 줄 믿습니다.
அன்பர்களே, ஆவிக்குரிய காரியங்களில் இந்த விஷயத்தைப் பற்றிய தெளிவை கொண்டிருக்க வேண்டும். எது சத்தியம் என்றும் எது பொய் என்றும், நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது சரி என்றும் எது தவறு என்றும் வேறுபடுத்தி பார்த்திட வேண்டும். இயேசு என்ன சொன்னார்? அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர் சொன்னார்.
예수님께서도 분명히 말씀하시기를 불법을 행하는 자들은 어떻게 하라고요? 다 물러가라 그랬어요.
என்னால் உங்களுடன் இருக்க முடியாது என்று அவர் அர்த்தப்படுத்தினார்.
나는 너희와 함께 할 수 없다고 말이에요. 그럼 불법은 누가 심어놓은 겁니까?
யார் அக்கிரமத்தை விதைத்தது?
마태복음 십삼 장에 보니까 사단이 심어놓은 사단의 어떤 정신과 모략이 그 속에 전부 내재되어 있기 때문에 이래서 하나님께서는 내가 너희에게 가르치지 아니하는 어떤 것들은 하늘나라에 돌아올 수 있는 그 모든 길에 방해의 어떤 역사만 만들어낼 뿐이라 그랬습니다.
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தின்படி சாத்தானுடைய அனைத்து திட்டங்களும் அவற்றில் இருக்கின்றன. அதனால்தான் தேவன் நமக்கு கற்பிக்காதது எதுவோ அது பரலோக ராஜ்யத்தின் பாதைக்கான இடையூறு என்பதை நமக்கு தெரியப்படுத்தினார். சில ஜனங்கள் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, அதனால் என்ன, ஒரு நாள்தான் வித்தியாசம் என்று சொல்கிறார்கள்.
아, 토요일이면 어떻고 일요일이면 어때? 하루 정도 날짜야. 어떤 사람들은 그런 얘기를 합니다.
அது மாபெரும் பிரச்சனையாகிவிடும்.
큰일 날 일이죠. 사단이 노리는 일들입니다.
அதைத்தான் சாத்தான் நோக்கமாகக் கொண்டுள்ளான்.
뭐 크리스마스면 어떻고 유월절이면 어때?
பஸ்காவை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக தேவன் ஸ்தாபித்த போதிலும் கிறிஸ்துமஸ் அல்லது பஸ்கா இதில் என்ன இருக்கிறது?
뭐 아무 날이나 하나님만 어? 경배하고 기도하면 되지.
நாம் தேவனைதான் ஆராதிப்பதால் எல்லாம் சரிதான் என்ற சிந்தனையை விதைத்துள்ளான்.
하나님께서 다 뜻이 계셔서 세워놓으신 유월절인데도 불구하고 사단은 오히려 더 큰 축제일처럼 태양신의 어떤 탄생의 경배일을 예수님 탄생일이라는 이름만 바꿨을 뿐이지 그 속의 내막은 다 뭡니까?
சாத்தான் சூரிய கடவுளின் பிறந்த நாளை இயேசுவின் பிறந்த நாளாக மாற்றினான். அதை ஒரு பெரிய பண்டிகையைப் போல் தோற்றமளித்தான். ஆனால் உண்மையில் அதன் பின்னால் என்ன இருக்கிறது?
태양신을 경배하는 이와 같은 일들로 가득가득 채워놨더라는 것입니다.
அது சூரிய கடவுளை வணங்கும் செயலாகும்.
예, 그렇게 한 그들의 결과는 요한계시록 이십 장 칠 절의 말씀 보겠습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திற்கு செல்வதின் மூலம் அவர்களின் முடிவை பார்ப்போம். இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி பூமியின் நான்கு திசைகளிலுமுள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான்.
이십 장 칠 절의 말씀 보시면 천년이 참에 사단이 그 옥에서 놓여 나와서 땅의 사방의 백성 곧 곡과 마곡을 미혹하고 모아서 싸움을 붙이리니 그 수가 바다의 모래 같으리라.
அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாயிருக்கும். அவர்கள் பூமியெங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள்.
저희가 지면에 널리 퍼져 성도들의 진과 사랑하는 성을 두르매 하늘에서 불이 내려 저희를 소멸하고 또 저희를 미혹케 하는 마귀가 불과 유황못에 던지니 거기는 그 짐승과 거짓 선지자도 있어 세세토록 밤낮 괴로움을 받으리라 하고 했습니다.
அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்துப் போட்டது. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதாகாலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள்.
결국 그들이 갈 곳은 바로 이 영원한 지옥이었습니다.
அவர்களது முடிவு நித்திய நரகமாகும்.
이곳으로 인류를 미혹하기 위해서 아픔과 괴로움과 고통과 탄식과 울분과 이런 모든 것이 점철되어 있는 이런 어떤 세계로 몰아가기 위해서 현세적인 어떤 달콤함으로 유혹을 합니다.
மனுகுலத்தை இந்த இடத்திற்கு வழிநடத்துவதற்காக அவர்கள் உலக இன்பங்களினால் ஜனங்களை தூண்டி வேதனையும் வலியும் கசப்பும் நிறைந்த உலகை நோக்கி அவர்களை பயணிக்க வைக்கிறான்.
우리는 어떤 일이 있더라도 하나님의 율례와 규례와 법도는 어떻게 해야 되겠습니까?
எனவே என்ன நடந்தாலுமே நாம் தேவனுடைய சட்டங்களை என்ன செய்ய வேண்டும்? நாம் அவற்றை முழுமையாக கைக்கொள்ள வேண்டும்.
절대 준행하고 절대 지켜야 되겠습니다. 예. 마태복음 십오 장 십삼 절의 말씀 함께 보겠습니다.
மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 십오 장 십삼 절의 말씀 보시면
மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் அவர்களுக்கு என்ன சம்பவிக்கும்?
예수께서 대답하여 가라사대 심은 것마다 내 천부께서, 즉 하늘 아버지께서 심지 않은 것은 어떻게 한다고요? 다 뽑힌다.
அவர்கள் வேரோடே பிடுங்கப்படுவார்கள். அவர்களால் கோதுமையாக வளரவே முடியாது.
결단코 올바른 알곡으로 성장할 수 없을 것이다. 내 천부께서 심지 않은 것은 뽑힐 것이니 그냥 두어라.
என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். அவர்களை விட்டுவிடுங்கள்.
저희는 소경이 되어 소경을 인도하는 자로다.
அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள்.
만일 소경이 소경을 인도하면 둘 다 구덩이에 빠지리라 하시더라 하고 했습니다.
குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார்.
여러분, 하나님께서 심지 않은 것, 하나님께로부터 오지 않는 것은 순간적인 어떤 화려함이나 찬란함은 있을지 몰라도 영원성은 지닐 수가 없습니다.
அன்பர்களே, தேவனிடமிருந்து வராத விஷயங்கள் தற்காலிக மகிமையாக இருக்கலாம். ஆனால் அவர்களால் நித்தியத்தை கொண்டிருக்க முடியாது. அனைத்துமே தேவனிடமிருந்து வர வேண்டும்.
모든 것이 하나님께로부터 와야 되겠습니다.
அப்போஸ்தலர் புத்தகத்தில் பரிசேயனாகிய கமாலியேல் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொன்னார் அல்லவா?
교법사 가마리엘도 사도행전에 그런 말씀 주지 않았습니까?
இந்த யோசனையும் இந்த கிரியையும் தேவனால் உண்டாயிருந்ததேயானால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது என்றார்.
이 사상과 이 소행이 하나님께서 났으면 절대 무너지지 않는다. 그러나 사람에 의해서 사람의 철학 이런 것으로 세워진 것은 반드시 그건 무너지고 만다 말이에요.
இருப்பினும் அவர்களின் யோசனையும் கிரியையும் மனிதனால் உண்டாயிருந்ததேயானால் அது ஒழிந்து போகும்.
여러분, 우리는 영원을 사모하는 사람들입니다.
அன்பர்களே, நாம் நித்தியத்திற்காக ஏங்குகிறோம்.
영원을 사모하고 영원한 어떤 천국 세계에서 영생과 복락을 누리기 위해서 하나님께서 알려주신 이 길을 지금 걷고 있지 않습니까?
நாம் நித்திய பரலோக ராஜ்யத்தில் மகிழ்ச்சியையும் நித்திய ஜீவனையும் அனுபவிப்பதற்காக தேவன் கற்பித்த இந்த பாதையில் நடக்கிறோம் அல்லவா?
예, 그렇다면 원수가 한 일들이 무엇인가를 올바르게 알고 그 일에 우리가 또 격조되어서는 절대 안 되겠습니다.
எனவே சத்துரு என்ன செய்தான் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு அவனாலே ஒருபோதும் சாய்ந்து விடக்கூடாது.
세상 사람들은 가치 없는 것으로 여길지 몰라도 우리에게 있어서는 안식일이 최고 가치 있는 예배일이, 유월절이 최고의 어떤 가치가 있는 절기요.
உலக ஜனங்கள் சத்தியத்தை மதிப்பற்றதாக கருதலாம். ஆனால் ஓய்வு நாளானது நமக்கு மிகவும் மதிப்புமிக்க நாளாகும். பஸ்கா மிகவும் மதிப்புமிக்க பண்டிகையாகும்.
우리 인생의 삶에 있어서 죽어가는 영혼들을 한 영혼 한 영혼 살려내는 그러한 일이 얼마나 또 가치 있는 일인가를 말이에요.
மரிக்கும் ஆத்துமாக்களை காப்பாற்றும் செயலானது நமக்கு மிகவும் மதிப்புமிக்கதாகும்.
이스라엘 팔레스타인 전쟁에서 피 흘리고 쓰러진 사람들을 살려내고 치료해주고 구조하는 일이 육적으로 보면 지금 세상 사람들에게 대단한 사람이고 얼마나 크게 칭송을 받습니까?
இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன மோதலில் பாதிக்கப்பட்ட ஜனங்களை காப்பாற்றி சிகிச்சை அளித்து மீட்டவர்களை உலகமே வெகுவாக பாராட்டுகிறது அல்லவா? ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் பிரசங்கத்தின் வாயிலாக நாம் ஒவ்வொரு ஆத்துமாவை காப்பாற்றும் போது பரலோகத்தில் இருக்கும் தேவதூதர்களும் அதுபோன்றுதான் கருதுகிறார்கள்.
영적으로 우리가 전도해서 한 영혼 한 영혼 구원하는 일은 하늘의 천사들이 보면 바로 그러한 우리를 바라보는 것입니다. 정말 참 대단하다.
மெய்யாகவே அவர்கள் அற்புதமானவர்கள்.
그러니 하늘의 별과 같이 영원토록 빛나게 하겠다는 이런 영광을 약속해 놓지 않았습니까?
அதனால்தான் பரலோகத்தில் நட்சத்திரங்களைப் போல என்றென்றும் பிரகாசிக்கும் மகிமையை தேவன் நமக்கு வாக்களிக்கிறார் அல்லவா?
예, 오늘 저와 여러분들은 원수가 한 일들이 무엇인지 이 내용을 이해를 하고 양의 옷을 입고 우리에게 나아온다 할지라도 속에는 노략질하는 일이 그 불법을 행하는 자들 속에는 있다는 사실을 분명히 아셔서 항상 아버지 하나님 주신 새 언약의 진리의 가르침 안에서 안식일과 유월절과 또 삼수절기 절기, 새 이름과 새 예루살렘 이름에 의지해서 영원한 천국까지 아무도 낙오되지 말고 사단의 미혹에 빠지지 말고 영원한 천국 고향집으로 무사히 다 돌아갈 수 있는 여러분과 제가 꼭 되도록 합시다.
இன்று சத்துரு ஆட்டுத்தோலை போர்த்துக் கொண்டு நம்மிடத்தில் வந்தாலும் உள்ளுக்குள்ளே அவர்கள் நெறிகேட்டை கடைப்பிடிக்கும் கொடூரமான ஓநாய்கள் என்பதை உணர்ந்து சத்துரு என்ன செய்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையும் தாயும் நமக்கு வழங்கின ஓய்வு நாள், பஸ்கா, மூன்று தரங்களின் ஏழு பண்டிகைகள், புதிய நாமம் மற்றும் புதிய எருசலேமாகிய நாமம் போன்ற புதிய உடன்படிக்கையின் போதனைகளில் சார்ந்திருந்து சாத்தானுடைய வஞ்சகத்தினால் பின்வாங்கவோ அல்லது விழுந்துவிடவோ கூடாது. அனைவரும் பாதுகாப்புடனே நம்முடைய பரலோக வீட்டிற்கு திரும்புவோமாக. இந்த விஷயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவிட வேண்டும்.
그런 일을 우리가 서로서로 도와줘야 됩니다. 예. 뭐 옆에 있는 친구가 지금 이상한 사람들에게 미혹을 당하고 있고 누군가가 미혹해서 데려가는 것을 옆에서 봤다면 친구야 정신 차려.
உங்கள் நண்பர் தவறான எண்ணம் கொண்ட ஜனங்களால் ஏமாற்றப்படுவதை நீங்கள் கண்டால், நண்பனே, விழித்துக்கொள். நீ கவனமாக இருக்க வேண்டாமா? எவ்வளவு சிறந்த பொழுதுபோக்கு விளையாட்டாக இருந்தாலும்
너 그러면 안 되지 않느냐. 그 아무리 오락 게임이 좋더라도 너 모르는 사람이지 않느냐 말이야.
அவன் அந்நியனாக இருக்கிறானே.
이렇게 해서 끌어내 줄 수 있는 올바른 정신을 갖게 해줄 수 있는 그런 우리가 돼야 안 되겠습니까?
இவ்வாறாக நாம் அவர்களை வழிநடத்தி அவர்களுக்கு சரியான மனப்பான்மையை ஏற்படுத்த வேண்டும் அல்லவா?
그 일이 바로 영적으로 본다면 전도입니다.
ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் இதுதான் பிரசங்கமாகும்.
온 세상이 이상에게 짐승을 다 따르더라 하고 있는 죽음의 길로 지금 다 따라가고 있는데 거기서 살려내야죠.
உலகம் முழுவதும் அற்புதத்தால் நிறைந்து மிருகத்தை பின்பற்றியது என்று எழுதப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் மரணத்தின் பாதையில் செல்வதால் நாம் அவர்களை காப்பாற்ற வேண்டும்.
이 사람들이 하늘나라에 가면 천사 세계에서는 영적인 영웅들입니다.
அத்தகைய ஜனங்கள்தான் தேவலோகத்தில் வீரர்களாக கருதப்படுவார்கள்.
많은 영혼들을 살려냈고 죽을 수밖에 없었던 많은 영혼들을 하나님 편으로 돌아오게
அவர்கள் அநேக ஆத்துமாக்களை காப்பாற்றினார்கள். அநேகரை தேவன் பக்கம் கொண்டு வந்து பொய்யிலிருந்து சத்தியத்திற்கும் அநீதியிலிருந்து நீதிக்கும் வழிநடத்தினார்கள் என்பார்கள்.
그 거짓에서 참으로 또 불의한 것에서 의로운 것으로 이렇게 안내를 했기 때문에 하나님께서는 그들의 그 모든 행위에 대해서 그 영광이 세세토록 빛나게 하겠다는 다니엘 선지자의 그 예언 속에 그 글을 남겨놓고 약속을 담아놓지 않았습니까?
அதனால்தான் தேவன் தானியேல் தீர்க்க தரிசனத்தில் அவர்களுடைய அனைத்து கிரியைகள் நிமித்தம் அவர்களின் மகிமை சதாகாலமும் பிரகாசிக்க செய்வார் என்று வாக்குறுதி அளித்தார். அவர் இந்த வாக்குறுதியை அளித்தார் அல்லவா? ஒருவரும் விழுந்து விடாமல் நாம் அனைவருமே நம்முடைய பரலோக தேசத்திற்கு திரும்பும்படியாக இன்று இந்நேரத்தில் சத்துரு என்ன செய்தான் என்பதை கவனமாக ஆராய்ந்திடுவோமாக.
오늘 이 시간 통해서 원수가 한 일들이 무엇인가 잘 살펴보시고 한 사람도 낙오되지 아니하고 돌아갈 수 있는 천국 본향길이 꼭 되기를 부탁드리면서 말씀 마치도록 하겠습니다.
இத்துடன் இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.